பாம் ப ப பாம் பாம் ப பாம்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார்.
யார்ப்பா இவர் தியேட்டரில் வந்து ரத்தத்தை ரத்தமான புதன் புதப்புக்கவே
ஒரு சிக்ஸ் இயர்ஸாக இப்படி தான் இவ்வளோ தான் பண்ணியிருக்காருன்றப்போ ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது.
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த படம் கிரிஞ்சின் உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லணும்.
நல்ல கேரக்டர் காமிச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை ஏன் வந்து டவுன் பண்ணதுனால மக்கள்லாம் உடனே குதிச்சு வந்துட்டாங்களாம். பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிறாரு. அவர் தான் படம் எடுத்த மாதிரி டென்ஷன் ஆகிறாரு.
பாம் ப ப பாம் பாம் ப.
ஜனநாயகன் தலைவன் அங்கே வந்தா வந்தானா இப்போ இந்த மூணு படம்லாம் ஒன்றுமே இல்லை.
கடல் மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான்.
சூப்பர் ஹிட்டாக இருக்க வேண்டிய படம் செகண்ட் ஹாஃப் பிரச்சனைனால ஒரு ஒன் டைம் வாட்சபிளாக மாறிடுச்சு.
ஒரு நல்ல கதைகளை அவங்க கேட்குறாங்க. பட் எந்த வகையில் ப்ரொடக்ஷன் மேலே இருக்க ப்ரெஷரா இல்லை வந்து ஹீரோ அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் படம் கோட்டை விட்டாங்க.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னு குதிரையில வருவார் தலைவா.
என்னதான் பண்ணாங்க அப்படின்னாக்கா பேயோட பேசுவேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ பேயோட பேசுவியே, இப்போ அதுக்கும் கதைக்கு என்னமா சம்மந்தம்னாக்கா நான் சும்மாவே பேசுவேன் அப்படின்னு.
டார்க் காமெடி ட்ரை பண்ணுறன்றப்ப டார்க் காமெடி எங்கேயும் ஒர்க் அவுட் ஆகலை.
எம்ஜிஆரை கௌரவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சி ஆட்களிட்ட பணத்தை வாங்கி படம் எடுத்தாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு எம்ஜிஆரை வச்சு கிரிஞ்சு பண்ணிருக்காங்க உள்ள.
பாம் ப ப பாம் பாம் ப.
இந்த படம் முழுக்க பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் தலைவா.
இந்த படமாவது பொங்கலுக்கு ஓடுற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம கடைசியில் ஐயோ இந்த பொங்கலுக்கு வீட்டில் இருக்கிறதே ரொம்ப நல்லது.
ஃபைட் சீன் கொஞ்சம் வெறுப்பா, எனக்கே வெறுப்பா தான் இருந்துச்சு. நூறு பேர் அடிக்கிறாரு, இரநூறு பேர் அடிக்கிறாரு.
பாம் ப ப பாம் பாம் ப பாம்.
தலைவா இந்த பொங்கல் மாட்டு பொங்கல் இல்லை, காணு பொங்கல் இல்லை, இந்த பொங்கல் எம்ஜிஆர் பொங்கல் தலைவா. எம்ஜிஆர் பொங்கல் ஃபுல்லாக வந்து எம்ஜிஆர் தான் தலைவா. படம் முழுக்க எம்ஜிஆரை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க தலைவா. அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாட்டாங்க, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். ஏழைங்களை எப்பயுமே வேதனையில் படம் வைக்க மாட்டார் அந்த எம்ஜிஆர். அதுபோல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏதாவது ஒரு எம்ஜிஆர் நம்ம வேதனையை தொடைப்பாங்களா? ஏன்னா நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கடல் மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்னு நாங்கள் கண்ணீரில் இருக்கோம். எங்கள் கண்ணீரை துடைக்க ஏதாவது ஒரு எம்ஜிஆர் வருவாரா நாங்கள் காத்துன்னு இருக்கோம். இந்த படம் முழுக்க எம்ஜிஆர் தான் தலைவா. எம்ஜிஆர் இல்லாத படமே இல்லை. ஏன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸ் தான் தலைவா. படம் முழுக்க எம்ஜிஆர் அப்படியே பூந்து விளையாடுறாரு தலைவா. படத்தில் அப்படியே ஒரு குதிரையில் வருவார், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னு குதிரையில் வருவார் தலைவா. என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லுவாங்க, ஓடோடி வந்து காப்பாற்றுவார் தலைவா. அந்த எம்ஜிஆர் வருவார், இந்த எம்ஜிஆர் வருவார். இந்த படம் முழுக்க பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் தலைவா. பொங்கலோ பொங்கல் இல்லை, பொங்கலோ பொங்கல் எம்ஜிஆர் பொங்கல் தலைவா. எம்ஜிஆர் பொங்கல் அதுதான் தலைவா. என்னை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை, நம்பாத கெட்டவர் ஒருத்தர் மட்டுமே அப்படின்னு எம்ஜிஆர் டைலாக்கை நம்ம வாத்தியார் ஸ்டைலில் அழகாக சொல்லியிருக்காரு நம்ம Karthi. அவரோட மேனரிஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது தலைவா. அப்படியே எம்ஜிஆரை பார்த்த போல இருக்குது நடிப்பு. ஏன்னா சூர்யா அண்ணா அவர் நல்ல நடி நடிப்பார், அவங்க தம்பி அதை விட பயங்கரமாக நடிக்கிறார். எம்ஜிஆர் எப்படி பார்த்த போல அப்படி சூப்பராக நடிச்சிருக்காருங்க படத்தில். அப்போ ஒரு ஒரு ந நடையும் அந்த பாடி லாங்குவேஜும் எல்லாமே அப்படியே எம்ஜிஆரை பார்த்த போல இருக்குது தலைவா.
தலைவா. அது ஒன்று நமக்கு கரெக்டு தான். ஏன்னா நம்ம எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபைட் சீனு நின்ன இடத்துலயே சாட்டி எடுத்து இப்படி வீசுவார். அதுக்கே நம்ம அப்படியே மெய் சிலுக்கணும். அந்த கொஞ்சம் வரோம் கஷ்டப்படணும், அவரை போல் வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். அதனால் ஃபைட் சீனு கொஞ்சம் வெறுப்பாக, எனக்கே வெறுப்பாக தான் இருந்துச்சு. நூறு பேர் அடிக்கிறாரு, இரநூறு பேர் அடிக்கிறாரு. ஆனால் அந்த எம்ஜிஆர் பழைய எம்ஜிஆர் இருந்தாருன்னு வச்சுக்கலாம், ஆயிரம் பேர் கூட அடிப்பார். நம்ம அதை பார்க்க நல்லா இருக்கும். இப்போ அது போல் யாராலும் முடியாது. அதனால தான் சொல்லியிருக்கான் ஒரே எம்ஜிஆர் தான், அதுவும் வெள்ளை எம்ஜிஆர். அந்த காலத்தில் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் மட்டும்தான். அவரை போல் வர முடியாது. இருந்தாலும் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கோசமே நீங்கள் பாராட்டணும். ஏன்னா இது போல் வரணும்னா ஒருத்தர் இந்த போல் ரோலை எடுத்து பண்ணுறதுக்கே நீங்கள் பெருசாக அவரை கொண்டாடணும். நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா Karthi அவர் பார்த்தீங்கனாலே புது புதிய கான்செப்ட் தான் வருவார், பழைய கான்செப்டுக்கே போக மாட்டார். இதுவும் பார்த்தீங்கன்னா நானும் நினச்சேன் ரொம்ப வெறுப்பாக, இது கையில் ரிமோட் இல்லை தலையா, இருந்தால் ஓட்டிகிட்டு இருப்பேன். ஏன்னா நம்பியார் வந்தார் பார்த்தீங்களா, என்னடா நம்பியார் வந்து படத்தை தில்லுமுள்ளு பண்ணுகிறாருன்னு நினச்சேன். அப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து ஆட்டத்தையே வேற மாரி ஆக்கிட்டாரு, பூந்து விளையாட்டார் தலைவா. சூப்பர். பொங்கலோ பொங்கல், எம்ஜிஆர் பொங்கல் தலைவா.
படம் வந்து ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன். பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு வந்து சூதுகவ்வும் ரொம்ப பிடிக்கும், நலன்குமார் வந்து டேரக்டரோட படம். இந்த படத்தில் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக இப்படி தான் இவ்வளோ தான் பண்ணியிருக்காருன்றப்போ ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. அவர் என்ன டிப்ரெஷனில் இருக்காரு என்னன்னு நமக்கு தெரியல. பட் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு படம் கொடுக்குறாங்கன்னா நல்ல கதையாக பண்ணணும். அந்த வகையில் அவர் வந்து ரொம்ப சொதப்பிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த Karthi நல்ல ஒரு நடிகர். அவர் வந்து நம்ம பருத்தி வீரன்லேருந்து பார்ப்போம். மெட்ராஸ் படத்தில் நான் அவர் கூட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன், இதை நான் பதிவு பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் தீரன் அதிகாரம் ஒன்று நல்லா நடிச்சிருப்பார். ஸோ நல்ல கதைகளை அவங்க கேட்குறாங்க. பட் எந்த வகையில் ப்ரொடக்ஷன் மேலே இருக்க ப்ரெஷரா இல்லை வந்து ஹீரோ அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் படம் கோட்டை விட்டாங்க. டார்க் காமெடி ட்ரை பண்ணுறன்றப்ப டார்க் காமெடி எங்கேயும் ஒர்க் அவுட் ஆகலை. சாங்ஸாகவும் சனாது எதுவும் மாஸ்டர் பீஸ் எதுவுமே இல்லை. சூதுகவும்ல அந்த பிஜிஎம்லாம் பயங்கரமாக இருக்கும். பேம் பா பா பேம் பேம் பா பேம் விஜய் சேதுபதி திரும்புவாப்புல. இதில் வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு. எம்ஜிஆராக ஒரு சில விஷயங்கள்லாம் கா அவர் இமிட்டேட் பண்ணியிருக்காரு இன்ஸ்பிரேஷனில். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கே தவிர படங்கள் படமாக வந்து ஒரு மொக்க படம் தான். எழுதி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, டிசப்பாயின்மெண்ட் தான்.
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த படம் கிரிஞ்சின் உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லணும். நல்ல ஒரு கதைக்களம் தான், ஆரம்பித்தது எல்லாமே ஓகே தான். ஆனால் கடைசியில் கொண்டு போய் முடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் கிரிஞ்சாக கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. அதாவது இந்த படத்தில் யார் கிரிஞ்சு ஓவராக பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதாநாயகி. கதாநாயகிக்கெல்லாம் சிலை வைக்கலாம் அப்படி நடிச்சிருக்காங்க படத்தில். என்ன தான் பண்ணாங்க அப்படின்னாக்கா பேயோட பேசுவேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ பேயோட பேசுவியே, இப்போ அதுக்கும் கதைக்கு என்னம்மா சம்மந்தம்னாக்கா நான் சும்மாவே பேசுவேன் அப்படின்ட்டு. சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து Karthi யை கட்டி பிடிச்சிக்குது. எதுக்குமா கட்டி பிடிக்கிறேன்னாக்கா அவர் மனசில் என்ன நினைக்கிறாரு நான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே, இப்போ இதுக்கும் கதைக்கு என்னம்மா சம்மந்தம் அப்படின்னாக்கா ஒரு சம்மந்தமும் கிடையாது, நான் சும்மாவே கட்டி பிடிச்சிப்பேன் அப்படின்ட்டு அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க இவனுங்க. முதல்ல படம் வந்து எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு பார்த்தா Karthi குதிரையில் வராப்புல, எல்லாமே இந்த எயிட்டிஸ் காலகட்டம் மாதிரி நமக்கு பார்க்கும்போதே ஃப்ரேமே அப்படி தான் இருக்குது நமக்கு. சரிடா இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல Karthi பிறந்த மாதிரி காட்டுறீங்க. அதுக்கப்புறம் இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கதையை கொண்டு வரீங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்தது. இப்போ எங்கடா குதிரையில Karthi சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஓவர் கிரிஞ்சு. படத்தோட கதைக்களம் நல்ல கதைக்களம் தான், அப்படியே ஆரம்பிச்சதெல்லாம் ஓகே. கடைசியில் கொண்டு போய் முடிச்சது பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டு போய் முடிக்காத முடிக்க தெரியாமல் கொண்டு போய் முடிச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி படத்தை பார்க்கும்போது தான் பராசக்தி எவ்வளோ நல்ல படம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு இந்த படம் கிரிஞ்சின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லணும். உண்மையிலே
ஜனநாயகன் வர்றதால விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வேணுமே வன்மத்துல பேசுறாங்க அப்படின்றாங்க.
ஐயோ மனசாட்சி இருந்தால் போய் படத்தை பாருங்கயா. தயவு செஞ்சு நானே ஃப்ரீ டிக்கெட் எடுத்துறேன், போய் படத்தை பாருங்க. முடியலையா? ஒரே ஒரு ஃபைட்டு உள்ளே இருக்குது, கிளை செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் வருது. அந்த ஃபைட்டு மட்டுமே நாலு மணி நேரத்துக்கு போயிட்டு இருக்குன்னா பார்த்துக்க, படமே ரெண்டு மணி நேரம் தான், ஃபைட்டு நாலு மணி நேரத்துக்கு போகிறோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஃபைட்லாம் லென்த்தாக போயிட்டு இருக்கு. ரொம்ப கிரிஞ்சாக இருக்கு உண்மையிலேயே. நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு, அப்படியே ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்தது. கடைசியில் கொண்டு போய் எங்கே முடிக்க தெரியாம முடிச்சாங்க. உண்மையிலேயே இந்த படத்தை பார்க்கும்போது பரவாயில்லப்பா, இந்த படமாவது பொங்கலுக்கு ஓடுற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம கடைசியில் ஐயோ இந்த பொங்கலுக்கு வீட்டில் இருக்கிறதே ரொம்ப நல்லது, தப்பி தவறி தேட்டர் பக்கம் வந்தோம்னாக்கா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு படம், ரொம்ப மோசம் படம்.
எம்ஜிஆர் ரெஃபரன்ஸ் வைக்கிறேன்னு எம்ஜிஆர் காலத்து படத்தை எடுத்து வச்சிருக்கேன்றாங்க. அந்த மாதிரியா?
அதுதான் என்னன்னா, எம்ஜிஆரை கௌரவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சி ஆட்களிட பணத்தை வாங்கி படம் எடுத்தாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு எம்ஜிஆரை வச்சு கிரிஞ்சு பண்ணியிருக்காங்க உள்ள. ரொம்ப மோசமான ஒரு படம் உண்மையிலே. எம்ஜிஆர் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்களே எம்ஜிஆர் வந்து எப்படி சொல்றது, இனிமேல் எம்ஜிஆர் நான் எம்ஜிஆர் ரசிகனே கிடையாது நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறீங்க. அந்த மாதிரி இருக்கு உள்ள ஃபுல்லாக படமே. எதுவுமே நம்ம நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கு உண்மையிலே. எந்த காலகட்டத்தில் நடக்குன்னு தெரியல, யாருக்கு எந்த பிரச்சனை. Karthi ஒரு இன்ஸ்பெக்டர், சாதாரண இன்ஸ்பெக்டர், அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, ஏன்டா இந்த ஏசி டிசிலாம் கிடையாதாடா அப்படின்னு கேட்டா இன்ஸ்பெக்டர் தான் நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்ட்டு. அப்படி நம்பவே முடியாது. அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க படத்தை. ரொம்ப மோசம் சார் உண்மையிலே படம்.
படம் ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே இருந்துச்சு. அதான் நலனோட டேரக்ஷன் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், ஏன்னா அதுக்கு முன்னாடி, ஆனால் நல்லா இருக்கும், எங்கேஜிங்காக கொண்டு போவார். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா எங்கேஜிங்காக கொண்டு போனால் போர் அடிக்கல, நல்லாவே செம்மையாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க சொல்லலாம். ஒரு இன்டர்வல் வந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட்டோட முடிச்சாங்க, வித்தியாசமாக இருந்துச்சு. என்னமோ பெருசாக காமிக்க போகிறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. பட் அதே வந்து அந்த ஃபேண்டசி எலிமெண்ட் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காமிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து தோணுச்சு. பட் இருந்தாலும் இதனை அந்த ஃபேண்டசி எலிமெண்ட் மற்ற கேரக்டர்ஸை வந்து டவுன் ஆக்கியிருக்கக்கூடாது. இப்போ சத்யராஜ் வந்து ஒரு சூப்பர் வில்லனாக காமிச்சாங்க, என்னமோ பயங்கரமாக பண்ண போறாருன்னு தோணுச்சு. பட் இந்த ஃபேண்டசி எலிமெண்ட்டை நிறையா காமிக்கணும், எம்ஜிஆர் சாரை நிறையா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களோட கேரக்டரை வந்து டவுன் பண்ணிட்டாங்க. கீர்த்தி வந்து ஒரு மாடர்னான பேய் ஓட்டுற பொண்ணு, அப்படி இருக்கிற பொண்ணை வந்து செம்மையான கேரக்டரை ஸ்டார்ட் பண்ணும்போது அதே மாதிரி இந்த ஃபேண்டசி எலிமெண்ட் ஜாஸ்தி பண்ணதுனால அவங்கள டம்மி பண்ணிட்டாங்க. அது நிறைய படத்தில் வந்து ஹீரோயின்ஸ் வந்து லூஸ் மாதிரி தான் வருவாங்க, பைத்தியமாக தான் வருவாங்க. பட் இதில் வந்து ஒரு நல்ல ஹீரோயின் நல்ல கேரக்டர் காமிச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை ஏன் வந்து டவுன் பண்ணதுனால மக்கள்லாம் உடனே கொதிச்சு வச்சுட்டாங்களா, பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிறாரு. அவர் தான் படம் எடுத்த மாதிரி டென்ஷன் ஆகிறாரு. மக்கள் ஏன் டென்ஷன் ஆகுறாங்கன்னா ஒரு நல்ல விஷயங்க காமிச்சிட்டு ஏன் செகண்ட் ஹாஃப்ல லேக் பண்ணிடுறீங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்ன, எம்ஜிஆர் சார் வந்து அந்த காலத்து மக்களுக்கு தெரியும், நமக்கும் வந்து தெரியும். பட் இப்போ இருக்கிற ஜென்சி பசங்களுக்குலாம் வந்து டிவியில் பார்த்துருப்பாங்க, ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க, அந்த மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது எஸ்ஆர்எம் காலேஜ், பனிமலர், சத்யபாமா எல்லாமே வந்து அவர் பினாமி தான். அவர் காலேஜில் தான் படிச்சிருப்பாங்க மக்களே எல்லாரும். பட் இருந்தாலும் யார்ப்பா இவர் தேட்டரில் வந்து ரத்தத்தை ரத்தமான குதம் புதப்பக்கலை அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு பையன் இங்கே ஒரு பையன் நடுவில் நான் மாட்டிக்கிட்டேன். ஃபோன் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, சீரியஸாக ரீல்ஸ் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கல, நல்லது சொன்னாலும் பிடிக்காது. இந்த கஞ்சா கத்தி குத்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி இந்த டான்ஸு அப்படின்னு காமிச்சிருந்தா இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். டேரக்டர் என்னன்னா வந்து இந்த ஜென்ரேஷன் மக்களை ஏமாத்திருக்கலாம் ஈஸியாக. இவ்வளோ நல்லதாக காமிச்சிருக்க தேவை கிடையாதோ அப்படின்னு தான் தோணுச்சு. கொஞ்சம் ரொம்ப மசாலா காமிச்சிருந்தா ஓ செம படம்பா அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ரொம்ப அந்த எம்ஜிஆருங்கிற ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காமிச்சதுனால மக்களுக்கு வந்து அவ்வளோவா ரீச் ஆயிருந்திருக்காது இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு.
கார்த்தியோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
கார்த்திக் எம்ஆர் கேரக்டரில் குறைய சொல்ல முடியாது, செம்மையாக பண்ணியிருக்காரு. போலீஸ் கேரக்டரும் சரி, எம்ஜிஆர் சார் அவரோட மாடுலேஷனும் சரி செம்மையாக பண்ணியிருக்காரு. அவரால் என்ன முடியுமோ அந்த எம்ஜிஆர் சார் மாடுலேஷன், அவரோட வாய்ஸ் அப்படியே நம்ம பார்க்க முடியாது, பட் நல்லா பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கேரக்டர் படி எல்லாமே நல்ல கேரக்டர், செம்ம ஸ்டார்ட். ஃபோர்த்து கியரில் நான் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு நான் செகண்ட் கியர்லேயே நான் போவேன், கடைசியில் ஃபஸ்ட்டு கியருக்கு வந்துடுவேன். நான் ஸ்டாப் பண்ண போகிறேன், படம் முடியும் போது படம் முடி தான் முடிய போகுதுன்னு காமிக்கும் போது நமக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. சூப்பர் ஹிட்டாக இருக்க வேண்டிய படம் செகண்ட் ஹாஃப் பிரச்சனைனால ஒரு ஒன் டைம் வாட்சப்பில் மாறிடுது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சனா செம்ம பாசிட்டிவ் படத்தில். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தேட்டரில் ஒரு வைப் பார்த்தோம் பாட்டில், செம்மையாக இருந்துச்சு, சாங்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பிஜிஎமும் இறங்கி செஞ்சிருக்காரு. ஃபஸ்ட்டு சீனு லாஸ்ட் சீன் வரைக்கும் அவர் அடிச்சுக்கிட்டே இருக்கார், பயங்கரமாக செம்மையாக பண்ணியிருக்காரு.
படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொ- ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுன்னா இன்டர்வல் பேங் தான் செம்மையாக இருந்தது. அந்த எம்ஜிஆரோட ஒரு சீக்வன்ஸ் வரும், Karthi யும் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் கண்ணுக்குள்ளே போயிட்டு அப்படியே Karthi யோட கண்ணுக்குள்ளலாம் வருவாங்க. அதெல்லாம் செம்மையாக இருந்தது கேட்கும்போது. ஆ, அதுக்கப்புறமா வந்து செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக் அடிச்சுது, ஆனால் நல்லா போச்சு. எம்ஜிஆரோட மேனரிசம்ஸ்லாம் காமிச்சாங்க, வின்டேஜ் சாங்ஸு பாட்டெலாம் செம்மையாக இருந்தது. ஆ, Karthi யை வந்து எம் எம்ஜிஆர் அந்த பா பண்ண அது பண்ணுற போது பார்க்கும்போது செம்மையாக இருந்தது பார்க்கும்போது.
ஹீரோயின் வந்து கட்டி பிடிச்சி வசியம் பண்றாங்கன்னு சொல்றாங்களா, அது அது எப்படி?
அவங்க ரோலே வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அது வந்து அது வந்து ஒரு மாதிரி கிரிஞ்சாக இருந்தது. அந்த கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணும்போது அப்படியே ஒரு பாட்டெலாம் யோசிப்பார் Karthi, அந்த உயிர் பத்திக்காம அந்த பாட்டெலாம் நினைப்பார். அது வந்து கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்தது. ஆனால் போ அவங்க ரோலே கொ- ரொம்ப சின்னது
எம்ஜிஆர் ஈக்குவல் கரெக்டாக பண்ணாரா?
பண்ணார். ஆனால் எம்ஜிஆர் லெவலுக்குலாம் யாருமே மேட்ச் பண்ண முடியாது அந்த ஆக்டிங்லாம். ஆனால் இந்த கெட்டப்பு அதெல்லாம் பார்க்கும்போது எம்ஜிஆர் மாதிரி கொஞ்சம் மாதிரி இருந்தது. ஜனநாயகன் ஜனநாயகன் தலைவன் அங்கே வந்தா வந்தானா இப்போ இந்த மூணு படம்லாம் ஒன்றுமே இல்லை தலைவன் முன்னாடி.